ஐயா மோடி மூணாவது முறை பதவி ஏத்ததும் போதும் ஒரே சாதனையாத்தான் வந்துகிட்டு இருக்கு. இங்க இவர் நம்ம ஜஸ்டிஸ் வர்மா ஐயா அவர் மேல ஒரு இம்பீச்மெண்ட் மோஷனு, தன்கர் ஐயா அவர் மேல ஒரு இம்பீச்மெண்ட் மோஷனு, இந்தியா இது வரைக்கும் எப்பயுமே வராத ஒரு இம்பீச்மெண்ட் மோஷனு இப்ப தேர்தல் ஆணையத்துக்கு வந்துருக்கு. முறைக்க முறைக்க தேர்தல் ஆணையத்தை கூப்பிட்டு வச்சு முட்டைக்கு முட்டி தட்ட போறா. என்ன பார்த்துக்கல, பிரஸ் மீட்ல எந்த கேள்வி கேட்டாலும் எகத்தாளமாவே பதில் சொல்ல வேண்டியது. என்னன்னு நெக்ஸ்ட், நல்ல கேள்வி, அடுத்த கேள்வி. அதான் நான் இந்த கேள்வியை பாஸ் பண்றேன், எனக்கு இந்த கேள்விக்கு பதில் சொல்ல விருப்பம் இல்லைன்னு சொல்லி ஸ்கிப்பிங் ஆடிட்டு இருந்தார்ல தேர்தல் ஆணையர் பிரஸ் மீட்ல. அது இப்படி ஆடிட்டு இருந்த ஆணையர் தான் கோர்ட்டுக்கு கூட்டி போயிட்டு கொத்து போராட்டம் போட போறாங்க. இப்ப இந்த வெற்றி கொடிக்கட்டு படம் இருக்குல்ல, அதுல பார்த்திபன் வடிவேலுவை மஞ்சள் தண்ணி ஊற்றி மாலையை போட்டு கையில ஒரு அருவாளோட கழுத்துல கைத்தை கட்டி ரோட்ல ஊர்வலமா கூட்டிட்டு போவார். இப்ப அதே மாதிரியே கோர்ட்டுக்கு தேர்தல் ஆணையத்தை ஊர்வலமா கூட்டிட்டு போறாப்புல rahul gandhi. கோர்ட்டு எப்போ எப்பன்னு தான் சார் காத்துக்கிட்டு இருந்துச்சு. ஏன்னா ஏற்கனவே கோர்ட்டுக்கும் அவங்களுக்கும் ஒரு பஞ்சாயத்து ஒன்று உண்டு, இந்த எலெக்ஷன் அந்த ஆணையத்தோட நியமனம். அதுல சுப்ரீம் கோர்ட்டை அப்படியே சுட்டு தள்ளிட்டாங்க, நீ எல்லாம் வேண்டாம் வெளில போ அப்படின்ட்டாங்க. அதுலயே கோர்ட் அவங்க மேல ஒரு இதுவாத்தான் இருந்துச்சு, அதுவும் இன்னும் பெண்டிங்ல இருக்கு. இப்ப இதை வேற தூக்கி கொண்டாந்து rahul gandhi கையில கொடுத்துட்டாரா, கோர்ட்டு ரொம்ப குஷி ஆயிடுச்சு. இப்ப தேர்தல் ஆணையருக்கு ஒரே ஒரு சாய்ஸ் தான், ஆக்சுவலி ரெண்டு சாய்ஸ். அந்த ரெண்டு சாய்ஸ்ல ஒண்ணு அவராகவே பதவியை ராசினாமா பண்றது, இல்ல அப்படின்னா அப்ரூவர் ஆகுறது. இந்த ரெண்டுக்கும் மாட்டேன்னு சொன்னாப்புலன்னா கோர்ட்டுக்கு ஆக்சுவலி இந்த ரெண்டுக்கும் தான் வெயிட்டிங் பண்ணிட்டு இருந்தாங்க, இதுக்கெல்லாம் இவங்க சரிப்பட்டு வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லிதான் இப்போ கோர்ட்டுக்கு போறாங்க. கோர்ட்டுக்கு போனா என்ன ஆகும் தெரியுமா, அவங்க இது எல்லாத்தையும் கிண்டி கிளங்கி எடுத்து இந்த பதவிக்கு இது லாய்க்கே இல்லையே, எப்படி இதையெல்லாம் வச்சு இத்தனை நாளா நீ ஓட்டிக்கிட்டு இருந்த கேட்பாங்க சார். அவங்க நம்ம கேட்கறதுக்கு வேணா வாயை மூடிட்டு நெக்ஸ்ட்னு சொல்லலாம், அவங்க கேட்கறதுக்கெல்லாம் நெக்ஸ்ட்லாம் சொல்ல முடியாது, கிழிப்பாங்க. இப்ப அவரா பதவியை ராஜினாமா பண்றாரா, இல்ல அவர் பதவியை அடிச்சு புடுங்கி அவரை வரட்ட போறாங்களா? rahul gandhi சொறி இருக்கு அந்த ஒரு ஆப்பு இருக்கு, பாத்துருவோமா?
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், கூத்தடி பிரஸ் மீட் எதுக்கு சார் வைக்கிறது?
என்ன கேள்வி வேணாலும் நீ கேளு, உன் டவுட்டை நான் கிளியர் பண்றேன். அதுக்காகத்தானே ஒரு ப்ரெஸ் மீட்டு வைப்பாங்க. அரசியல்வாதிகள் ப்ரெஸ் மீட்டு வைக்கிறது வேற, அது கரிச்சு கொட்டுறதுக்காகவே ப்ரெஸ் மீட் வைப்பாங்கன்னு வைக்கல. வைத்தறிச்சலை வந்து எப்படியாச்சும் கொஞ்சம் ஆத்திக்கிட்டு போவோன்றதுக்காக ப்ரெஸ் மீட் வைக்கிற அரசியல்வாதிகள் நிறைய பேர் இருக்காங்க. ஏன் சில அரசியல்வாதிகள் இந்த சுற்றுப்பயணம்லாம் போறாங்க. இப்ப ஐயா எடப்பாடியார் போறாரு இல்லையா, அதெல்லாம் வந்து ஒரு வயிற்றெரிச்சல் காரணமாக தான், வேற எதுவும் கிடையாது. இப்போ அதிகாரிகள் பிரஸ் மீட் வைக்கிறப்ப அதிகாரிகளுக்கு என்னன்னா, நாட்டு மக்களுக்கு என்னென்ன டவுட் இருக்கோ அது எல்லாத்தையும் அவங்களுக்கு தெளிவுபடுத்திடணும். அதுக்காகத்தான் ஒரு பிரஸ் மீட்டையே வைக்கிறது. பிரஸ் மீட்டுக்கு பதில் சொல்ல வக்கில்ல அப்படின்னா ஏன் பிரஸ் மீட்டு வைக்கணும் முதல்ல? ஆக்சுவலி இப்படித்தான் கேட்கணும், வேற வழி இல்லை. ஏன்னா ஒரு கேள்வி ரெண்டு கேள்வி இல்லை சார், கேட்கிற எல்லா கேள்விக்குமே நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்னா இதுக்கப்புறம் என்ன நெக்ஸ்ட் இருந்தது மூணு தான், அதுக்கு மேல என்ன நெக்ஸ்ட் அப்படின்ற மாதிரி தான் கேட்க தோணும். எந்த ஒரு கேள்வியுமே பதில் சொல்ல, அவங்க சொல்ல நினைக்கிறத அவங்க சொல்லிட்டு போறதுக்காக ஒரு பிரஸ். இதுக்கு நீ பிரஸ் மீட்டு போட்டிருக்க வேண்டாம், அறிக்கை வழக்கம் போல உனக்கு கொடுத்துருப்பீல்ல. நம்ம ECI election commission of India, sorry ECM election commission of Modi, அவங்க கொடுத்த ஒரு பிரஸ் மீட்டு. அந்த பிரஸ் மீட்ல உட்கார்ந்து அத்தனை பத்திரிகைக்காரர்களை, அதை உண்மையில இந்த பிரஸ் மீட்டை ரொம்ப எதிர்பார்த்தாங்க. நம்ம மட்டும் இல்ல, ரொம்ப மோஸ்ட் எதிர்பார்த்து உட்கார்ந்தது ஐயா rahul gandhi. நம்ம பேசுனதுக்கு எதையாச்சும் ஒண்ணு நல்ல பயங்கரமா வலுவா ஒரு பதில் சொல்லுவாங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா கடைசியில பார்த்தா கொல கொலன்னு ஆக்கி விட்டாங்க, பதிலே சொல்லலை எந்த ஒரு கேள்விக்குமே. rahul gandhi யை பதிலுக்கு திட்டுறதுக்காக அதை பாக்குறப்ப ஒரு எலெக்ஷன் கமிஷனோட இது மாதிரியே தெரியல, ஒரு பிரஸ் மீட் மாதிரியே தெரியல, பாஜக காரங்களோட ஒரு பிரஸ் மீட் மாதிரியே தான் அது இருந்தது. ஒருத்தன் ஒரு புகாரை வந்து சொல்றான்னு வச்சுக்கோமே, அந்த புகாரு உண்மையா பொய்யான்னு விசாரிக்கணும். புகார் கொடுத்தவனை போயிட்டு அடிக்கிறது இல்ல, இதே வேலையாத்தான் திரியிறாங்க, எல்லா இடத்துலயுமே இப்படித்தான் இருக்கிறாங்க. இப்ப ஈசியையும் அதே வேலையும் எங்களுக்குள்ள உட்காந்து பண்ணிருக்கு. இப்ப அதுதான் எல்லாருக்கும் செம்ம காண்டு. ஏன்னா ஆல் ஓவர் இந்தியா எல்லாரும் ஓட்சோரி அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு இதுவாயிட்டாங்க, வடை தெரிஞ்சே ஆகணும். இவங்க பண்ணிருக்காங்களா இல்லையா, நாங்க போட்டிருக்கோமா இல்லையா, ஈசிஐ இந்த வேலை பார்த்துருக்கா இல்லையா, இல்ல ராகுல் பொய் சொல்றார், இந்த மாதிரி ஒரு கன்ஃபியூஷன்லயே உட்கார்ந்துருக்காங்க. ஏன்னா இந்த கருவுல கை வச்சு விட்டாங்க. இப்ப ஆக்சுவலா இவங்க ஜனநாயகத்தோட கருவை பாசாக்க அறுத்திருக்கா இல்லையா, இல்ல அதை வந்து பத்திரமா பாதுகாக்குதா ஜனநாயகத்தோட கருவை அப்படின்றதான் எல்லாரும் இப்ப கேள்வி கேட்டு உட்கார்ந்துருக்காங்க. சுப்ரீம் கோர்ட்டு அந்த சூட்டுக்கு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன்.
இப்ப ஏற்கனவே எலெக்ஷன் கமிஷன்ல அந்த நியமனம்னு ஒரு பிரச்சனை ஒண்ணு உண்டு. அது வந்தப்ப என்ன பண்ணாங்க, சந்திரசூட் ஐயாவையே வந்து சாச்சு விட்டாங்க. தேவையில்ல இருந்துச்சு வெளில போ, சேரை விட்டு இருந்துச்சு வெளில போ. 3 பேர் இருக்கணும்ல, உச்ச நீதிமன்ற நீதிபதி, அப்புறம் இங்க நம்ம சைட்ல இருந்து ஆளுங்கட்சி, எதிர்கட்சியிலேருந்து ஒரு ஆள், இவங்கெல்லாம் சேர்ந்துதான் அந்த election commission. ஏன்னா எல்லாருக்கும் பொதுவான ஆளா, யார் பக்கமும் சாயாத ஆளா இருக்கணுன்றதுதான் அந்த எலெக்ஷன் கமிஷனோட அந்த நியமனத்துக்காக எல்லாரையும் உட்கார வச்சிருப்பாங்க. அதுல உச்ச நீதிமன்ற நீதிபதி உள்ள இருந்தாப்புலன்னா நாம நினைச்சால உள்ள தூக்கி வைக்க முடியாதுன்றதுனால தூக்கி உச்ச நீதிமன்ற நீதிபதியை வெளில அடிச்சிட்டாங்க. அவசர அவசரமா சட்டம். எல்லாரும் தப்ப தடை செய்யறதுக்காக சரி செய்யறதுக்காக வந்து ஒரு சட்டத்தை திருத்துவாங்கன்னா, இவங்க தப்ப சரியா செய்யறதுக்காக சட்டத்தை திருத்தி இருக்காங்க. அதுதான் இவங்க செஞ்ச வேலை, வேற எதுவுமே கிடையாது. அதுல ஏகப்பட்ட இதுவாகி போச்சு. அதுல நிறைய சந்தேகங்கள் இருக்கு. அந்த கேஸ் இன்னும் போயிட்டு இருக்கு. உள்ள இருக்கிறதா வேணாமான்னு சுப்ரீம் கோர்ட்டு சண்டை போட்டுட்டு இருக்குன்னு வைங்களேன். அதுக்கு இடையில இப்ப இந்த ஒரு இம்பீச்மெண்ட் மோஷன். இந்த இம்பீச்மெண்ட் மோஷன்றது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. ஒரு ஜட்ஜுக்கு என்ன இம்பீச்மெண்ட் மோஷன் அந்த ப்ராசஸோ அதே ப்ராசஸ் தான் இங்கேயும். லோக்சபால ஒரு 100 பேர், ராஜ்யசபால ஒரு 50 பேர், இவங்கெல்லாம் கையெழுத்து போட்டு கொடுக்கணும். ஏற்கனவே ஜஸ்டிஸ் வர்மாவோட அந்த கையெழுத்து அதுவே இன்னும் பாதி இதுல இருக்கு, தொங்கல்ல இருக்கு. அதுக்கடையில இன்னொரு இம்பீச்மெண்ட் மோஷன் இதை கொண்டு போய் கொடுத்தாலும் அட்லீஸ்ட் இதையாவது வந்து ரெஃபர் பண்ணாங்க. அங்க குடியரசுத் தலைவர் வந்து ரெஃபர் பண்ணாங்க. இதையெல்லாம் ரெஃபர் பண்ணுவாங்களானே தெரியாது. ஏன்னா அங்க போயிட்டு தான் இங்கிட்டு வரணும். அங்க அதுதான் ப்ராசஸ். அப்படி போயிட்டு தான் அப்படி வரணும். அப்படியே வந்தாலும் கையெழுத்தே போட்டு கொடுத்தாலும், ஏன்னா 50 பேர் 100 பேருன்றது லோக்சபால எதிர்கட்சிக்கு ஆள் இருக்கு. கையெழுத்து போட்டு கொடுத்தாலும் இவங்க வாங்கிப்பாங்களா? வாங்கிக்கிட்டு உண்மையாவே இவங்க விசாரிப்பாங்களா? பாருங்களேன், ஃப்ராடு பண்ணவன்ட்டே போயிட்டு நம்ம உட்காந்து நியாயம் கேட்க வேண்டியதா இருக்கு. கிட்டத்தட்ட அப்படித்தான். யாருக்கிட்ட நம்ம வந்து ஃப்ராடை கொடுத்துருக்கோம், எவன் ஃப்ராடு பண்ணான்னு சொல்லியிருக்கோம்? எலெக்ஷன் கமிஷனு பாசகவும் சேர்ந்து கடைசியில பாசகட்ட போயிட்டு election commission ஃப்ராடு பண்ணியிருக்கான்னு கண்டுபிடிக்கணும், அதுக்கு நீங்க எங்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்னு போயிட்டு எதிர்கட்சியெல்லாம் போயிட்டு கேட்க வேண்டியது. இதுதான் நம்ம நாட்டோட நிலைமை இப்போதைக்கு. ஒருவேளை இதெல்லாம் விட்டுருங்க, விட்டு விட்டு அங்க போனாலுமே ஒரு பார்லிமெண்ட் கமிட்டியை போட்டு அந்த கமிட்டி வந்து அவங்கள ஆராய்ஞ்சு தப்பு இருக்கிறதுக்கு முகாந்திரம் இருக்கு, இந்த ஆள் செஞ்சிருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு, மூஞ்சிய பார்த்தாலே தெரியுது பண்ணிருப்பாங்க அப்படின்ற மாதிரி கொண்டு போய் சொல்லணும். சொன்னாதான் அடுத்த கட்டம் நகர்மிக்க போகும். எப்படி வழக்கு தொடுக்கலாம். ஆனா இப்ப நேரடியாவே rahul gandhi வழக்கு தொடுக்கிறதுக்கு தயாரா இருக்கிறாப்புல. அதுக்கான வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்கிறார். ஏன்னா இது ஒட்டு மொத்தமா எல்லாருடைய ஒரு உரிமையும் ஒரு இந்தியாவில் உள்ள ஒரு இண்டிபெண்ட், சாரி மோடி பண்டன்ட் இப்போ ஒரு பாடி ஒண்ணு பறிச்சு கிடக்கு. இப்ப இவங்க இவ்வளோ, அதாவது உண்மையில இப்ப rahul gandhi மட்டும் அது தொடர்ந்து அதை அப்போஸ் பண்ணிட்டே இருந்திருந்தா இவ்வளவு தூரத்துக்கு போயிருக்குமான்றது தெரியாது. ஆனா எதுக்காக இந்த இடத்துக்கு போச்சுன்னா, இப்ப ECI கொடுத்த ஒரு பிரஸ் மீட், நான் எப்படி இப்ப அடிக்கிறேன் பாரு, நான் அடிக்கிற அடியில ராகுல் வாய் அப்படியே பச்சக்குன்னு ஒட்டிக்கணும், என்னைய பார்த்து எதிர்த்து ஒரு கேள்வி கூட கேட்கக்கூடாது அப்படின்ற மாதிரி பதில் சொல்றேன். பதில் சொல்றேன்னு இல்லை, நான் இப்ப என்னென்ன சொல்லணும்னு நினைக்கிறேனோ எல்லாத்தையும் சொல்றேன். ஆனா கேட்ட கேள்விக்கு ஒரு கேள்வி கூட பதில் சொல்றேன். இந்தியாவில் உள்ள ஒட்டு மொத்த பெரிய பெரிய பத்திரிக்கை அத்தனையும் ஒரு இடத்துல உட்கார வச்சிருக்காங்க. எதுக்கு கூப்பிட்டாங்கன்னு தெரியல. இதுக்கு பேசாம ரிபப்ளிக் டிவியை மட்டும் கூப்பிட்டு வச்சு பிரஸ் மீட் நடத்திட்டு முடிச்சுட்டு போயிருக்க வேண்டியதுதானே. எதுக்கு எல்லா பத்திரிகையும் கூப்பிடணும்? அவங்க கேள்வி கேட்கிறாங்க சார். அவங்க கேட்ட கேள்வியெல்லாம் ரொம்ப சிம்பிள். இப்ப rahul gandhi ஒரு உங்க மேல ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்காப்புல, அந்த குற்றச்சாட்டை மாதிரியே இந்தியாவில இருக்க எல்லா ஸ்டேட்லையும் இதே மாதிரி வேலை நடந்திருக்குன்றாங்க. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இதை யார் உங்க election commission தானே கேட்க முடியும். பின்ன போயிட்டு ஏதாச்சும் சத்துணவு கூடத்துல போயிட்டு உட்காந்து அங்க இருக்கிறவங்கள்ட்ட கேட்பாங்களா? இல்ல ரோடு போடுறவங்கள்ட்ட கேட்பாங்களா? என்ஹெச் கான்ட்ராக்டர்ஸ் அவங்கள்ட்ட யாரும் இல்ல, வேற யாரும் ஒரு மினிஸ்டர், வேற எந்த மினிஸ்டர் சிறுபான்மை அமைப்பு போய் கேட்பா? கேட்டா பாஸா? என்னத்த பாஸ்? நீ பண்ற வேலையை தான் பட்ட வெளிச்சமா தெரிஞ்சு வச்ச. ஆமா இல்ல இல்ல பொய் எதையாச்சும் ஒண்ணு சொல்லணும்ல, எதையுமே சொல்லல. பாஸ். நெக்ஸ்ட் அடுத்த கேள்வி. எனக்கு உண்மையில அதெல்லாம் ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அடுத்த கேள்வி, 65 லட்சம் பேர் பீகார்ல அந்த இது சொன்னீங்கல்ல, அதுல நீக்கம் ஆனவங்களை தவிர புதுசா எவ்வளவு பேருங்க சேர்த்திருக்கீங்க? புதுசா இருக்கணும் இருப்பாங்க, வெறும் நீக்கத்தை பத்தியே பேசிட்டு இருக்கோம், சேர்க்கையை பத்தி பேசல. இவங்க அந்த புதுசா சேர்க்க வேண்டிய சேர்க்காம உட்கார்ந்துருக்காங்க. கிட்டத்தட்ட அதையும் சேர்த்தா 65 லட்சம் பேர்ல 95 லட்சம் பேரு அப்படின்னு பீகார்ல அங்க உள்ள பிரஸ் மீட்ல கேக்குறாங்க. ஆமா இல்ல இப்பதானே பண்ண, அதுலயும் ஜனவரியில தானுங்க இப்ப நீங்க அந்த இது பண்ணி முடிச்சிருப்பீங்க. அதுக்கடுத்துல வெள்ளம் வேற வந்திருக்கு பீகார்ல, ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு. இந்த நேரத்துல இந்த சாறு ரொம்ப அவசியம் தானா அப்படின்ற மாதிரி அவங்க அதுக்கும் பதில் இல்லை. நெக்ஸ்ட் ஏன் பண்ணேன்னு சொல்லி ஒரு வழக்கம், அதாவது ரிசல்ட் எல்லாம் வந்தது அப்புறம், இந்த நேரத்துல இந்த இடத்துல இந்த ஆபரேஷன் நீ ஏன் பண்ண? இந்த SIRன்ற ஆபரேஷனு இவ்வளவு தீவிரமா ஒரு வருஷம் நடக்க வேண்டியதை வெறும் 28 நாள்ல பண்ணி முடிச்சியே ஏன்? அதை கேட்கிறாங்க சார். அதை கேட்கறதுக்கு, அதை பண்றதுக்கான ஒரு காரணம் இருந்திருக்கும்ல, அதை கேட்டா அதை சொல்ல மாட்டேன்றாங்க. நெக்ஸ்ட் தூக்கிட்டு போயிடுறாங்க. அடுத்து rahul gandhi மேல இவ்வளோ பேச்சு பேசுறீங்களா, பொய்யா பேசி திரியிறாப்புல, இவர் சொல்றது எதுவுமே உண்மை இல்லை, ஜனநாயகத்து மேல பயங்கரமான ஒரு தாக்குதலை rahul gandhi நடத்துறாரு. அனுராக் தாக்கூர்ட்டையும் இதே பேச்ச நீ பேசியிருக்கணும்ல, அவர் மேல இந்த ஆக்ஷனை நீ எடுப்பியா? அவரை நீ மன்னிப்பு கடிதம் எழுத சொல்லுவியா? அவரை நீ பிரமாண பத்திரம் வாங்க சொல்லுவியா? இதை கேட்கிறாங்க. அதுக்கு நெக்ஸ்ட் சார்? நம்மளை விடுங்க, பத்திரிகைக்காரங்க எவ்வளவு கடுப்பாயிருப்பாங்க. அப்புறம் எதுக்காக என்னைய கூப்பிட்ட? நீ பேசாம ஒரு வீடியோவை போட்டு விட்டு பேசாம ரிலீஸ் பண்ணிருக்க வேண்டியது தானே. எங்களை ஏன் வர சொல்லி உட்கார வச்சுட்டு எங்க டயத்தை அவங்க தோணுமா தோணாதா? கேள்விக்கு பதில் சொல்லுங்க சார்ன்னு இருக்காங்க. நெக்ஸ்ட் எந்த கேள்விக்கு பதில் சொல்லணும்? அதாவது யாரையோ ஒருத்தரை கூப்பிட்டு வச்சு உட்கார வச்சிருந்துருக்காப்புல ஒரு 8 பேரை, அவங்க கிட்ட அதை கொடுத்து விட்டு அந்த கேள்வி மட்டும் வந்தா பதில் சொல்ல வேண்டியது. ஏன் அதுக்கு நீ அவங்கள மட்டுமே வச்சிருந்துருக்கலாம், எதுக்கு எல்லாரையும் கூப்பிட்ட? எல்லாரையும் கூப்பிடலன்னா அதுக்கு வேற கேட்பாங்க, இது பிரச்சனை ஆகியதா? அதுவும் உண்டு. அதுக்கடுத்து என்ன பண்ணியிருக்காங்க, இந்த பீகார்ல இப்ப வாங்கினீங்கல்ல, அப்படி வாங்குறப்ப இந்த டாக்குமெண்ட் எல்லாம் வந்து இல்லைன்னாலும் பரவாயில்ல, அதான் டாக்குமெண்ட் எல்லாம் சரியா இருக்கான்னு பார்க்கறதுக்காக தான் இந்த SIR அந்த 11 டாக்குமெண்ட் கேட்டது. அதுக்காகத்தான். ஒருவேளை டாக்குமெண்ட் இல்லாம ஃபார்மை மட்டும் வாங்கிக்கிட்டு டாக்குமெண்ட் நான் அப்புறமா வாங்கிக்கிறேன்னு சொல்லி பல பேர் ரிஜிஸ்டர் பண்ணியிருப்பில்ல, அப்படி எத்தனை பேர் இது வரைக்கும் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்க? இப்போ இந்த 00 அட்ரஸ் போட்டதெல்லாம் அன்டாக்குமெண்டட், ரைட்டு தானே? அப்படி எத்தனை பேரை பண்ணியிருக்க? அப்படி ஒரு வேளை அப்படி எத்தனை பேர் பண்றத அப்படி நீ பண்ணதுல இப்போ ஒரு 15 நாள் ஆச்சு சப்மிட் பண்ணி, இந்த 15 நாள்ல எவ்வளவு பேர் அந்த டாக்குமெண்ட்டை சப்மிட் பண்ணிருக்காங்க? இந்த கேள்வியும் கேட்டிருக்காங்க. நியாயம் தானே கேட்டது. அதான் நீ உன்னை வாங்கவே வேண்டாம்னு சொல்லல, வாங்கியிருக்க, எவ்வளவு வாங்கியிருக்க, எவ்வளவு அதை வந்து கம்ப்ளீட் பண்ணிருக்க. ஏன்னா இன்கம்ப்ளீட்டா இருக்கிறத நீ உள்ள சேர்த்திருக்க. அப்படி இன்கம்ப்ளீட்டா இருக்கிறத நீ உள்ள சேர்க்கிறப்ப அதை கம்ப்ளீட் பண்ணி தானே அதை நீ வந்து ஃபுல்ஃபில்லா கொண்டு வரணும். அப்பதானே அவன் ஓட்டு போடவே எலிஜிபிள். அப்படி இல்லைன்னா நீ எல்லாருக்கும் ஆதார் கார்டு வச்சிருக்கவன் எல்லாருக்கும் நீ கொடுக்கணுமா இல்லையா? அதுவும் இன்னொரு கேள்வி கேட்டிருக்காங்க, ஏப்பா நீ எபிக் கார்டை எடுத்துக்கிற, உன் கார்டை விட ஒரு படி மேல ஆதார் கார்டு, ஏன்னா அதுல பயோமெட்ரிக் இருக்குது. அந்த பயோமெட்ரிக் இருக்க கார்டை நீ எடுத்துக்க மாட்டேன்னு சொல்றிய, அது என்ன நியாயம்? எந்த காரணத்தினால நீ பண்ண மாட்டேன்? அதையும் கேட்டிருக்காங்க. சார் எந்த கேள்விக்குமே பதில் கிடையாது சார். இவருக்கு பேரு ஞானேஷ்குமாரா, பூமேஷ்குமார்னு வச்சிருந்துருக்கலாம் பேசாம பேரை. எதுக்கு ஞானேஷ்குமார் தெரியாம பேர் வச்சுட்டாங்க போல. அதை விட அடுத்து செம்மையான ஒரு கேள்வி, உண்மையில நல்ல விஷயம். இப்ப சார நீ பண்ணிட்ட, பீகார்ல எக்ஸிக்யூட் பண்ணிட்ட, நீ ஓன் டேர்ம்ஸ்ல அதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்ட. வரப்போற இதே மாதிரி அப்கமிங் SIR இருக்கு இல்லையா, அந்த அப்கமிங் SIR இந்தியாவில் இருக்க எல்லா ஸ்டேட்லயும் நீ இம்ப்ளிமெண்ட் பண்றதா போற. அப்படி பண்றப்ப ஆதார் கார்டை எடுத்துக்க எவ்வளவு முக்கியமான கேள்வி சார். கோர்ட்டு சஜஸ்ட் பண்ணுது, சஜஸ்ட் இல்லை, இன்னும் சொல்ல போனா அது இன்டைரக்ட் ஆர்டர், அது எடுத்துக்க. ஏன்னா அதுதான் எல்லா இடத்துலயுமே இருக்கு. அதை ஏன் நீ செல்லாதுன்னு சொல்லிட்டீங்கன்னா வேற எதுவுமே இந்தியன் டாக்குமெண்ட் செல்லாது.
அதை சேர்த்துப்பீங்களான்னு கேட்டதுக்கு அதுக்கு இல்லைன்ட்டாங்க. எதுவுமே இல்லைன்னு சொல்றதுக்கு ஒரு ப்ரெஸ் மீட்டா சார்? இன்னொரு கேள்வியை கேளுன்னு சொல்றதுக்கு ஒரு ப்ரெஸ் மீட்டா சார்? இல்லை ஏதாச்சும் வைக்கலைன்னா வந்து நம்மளை வந்து வைக்க மாட்டாங்கன்றதுனால ஒரு ப்ரெஸ் மீட்டா? எந்த கணக்குல இந்த ப்ரெஸ் மீட்டை கூப்பிட்டாங்கன்னு தெரியல. பட் ஆனால் இதெல்லாம் எதுவுமே வரல அப்படின்றது தான் இப்போ எல்லாருடைய ஒட்டுமொத்த கவனமும் அங்கே திரும்பி இருக்கு, வேற எதுவும் இல்லை. இதுக்கு முன்னாடி பத்திரிகைக்காரங்க கூட ஏதோ rahul gandhi ஒரு எதிர்கட்சி அரசியலாத்தான் இதை பண்றாருன்னு நினைச்சாங்க. இவன் எதிர்கட்சி அரசியலா இதை பண்ணல. இந்தியாவோட அரசியலமைப்பு சட்டத்தையே குத்தி கொலை பண்ணி கிழிச்சு அது மேல ஏறி உட்கார்ந்து அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதைத்தான் பண்ணியிருக்காங்க. இப்போ போய் இந்த விஷயம் கோர்ட்டுக்கு போச்சுன்னா இங்க பத்திரிகைக்காரங்க கேட்ட கேள்வி எல்லாமே கோர்ட்டுலையும் கேட்பாங்க. இவங்க கேட்கலனால அவங்க கேட்பாங்க, இவங்க ஆல்ரெடி கேட்டதுனால இதை அப்படியே எடுத்துட்டு இன்னும் கொஞ்சம் கூட கேள்வியும் கேட்பாங்க. அங்க கேட்கறப்ப நெக்ஸ்ட் எல்லாம் சொல்ல முடியாது. அதுக்கு நீ பதில வச்சே ஆகணும். பதில வைக்கணும், தூக்கி உள்ள வச்சிருவாங்க. அப்புறம் உள்ள போறப்ப இது எல்லாத்தையும் அதாவது இண்டிபெண்டன்ட் பாடியா இருந்தாலும் இது கண்ட்ரோல்டு பை இந்தியன் கவர்மெண்ட். அவங்க ஒத்தாசை இல்லாம, அவங்க உதவி இல்லாம, அவங்களோட யோசனை இல்லாம இங்க எதுவுமே நடந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதையும் சேர்த்து கேட்பாங்க. பார்ப்போம். இது ஐயா மோடிக்கு முடி சூடக்கூடிய ஒரு தருணம். சூட்டுருவாங்க, கூடிய சீக்கிரம் சூட்டு சூட்டுன்னு சூட்டுவாங்க. பார்ப்போம். நன்றி.